அன்பான உறவுகளே, சிரிப்பு சிரிப்பு ஏன் அவசியம், இதன் மூலம் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பதை நாங்கள் அறிந்து கொள்வோம். மனிதனுக்கு மாத்திரம்தான் சிரிக்கும் தன்மை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதை நாங்கள் செம்மையாக செய்வதே இல்லை. சிரிக்க நாங்கள் மறந்து விடுகின்றோம். இந்த சிரிக்க முடியாதவர்களுக்கு அல்லது சிரிப்பை அடக்குபவர்களுக்கு இருதய கோளாறுகள், கேன்சர், ஆண்மை குறைவு, தலைமுடி உதிர்வு, கோபம், அயன் குறைபாடு, அதேபோல் ஃபைப்ராய்டு, அதைவிட நோய்கள் வந்தால் குணமாக அதிக நாட்கள் எடுப்பதாக ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. சரி, என்னென்ன நன்மைகள் இருக்குது என்பதையும் நாங்கள் அறிந்து கொள்வோம். ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி வரும் அளவை இந்த சிரிப்பு குறைக்கின்றது. அதாவது நர்வஸ் சிஸ்டத்தை அமைதியாக ஏற்படுத்துவதற்கு இந்த சிரிப்பு உதவி புரிகின்றது. நல்ல நட்புகளை உருவாக்குகின்றது. அதாவது ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத நல்ல ஆரோக்கியமான நண்பர்களை, சூழலை உருவாக்குகின்றது. மற்றது உடலின் ஆக்சிஜனின் அளவை அதிகரித்து உதவுகின்றது. சிரிப்பு உடம்பில் காணப்படும் குட் கொலஸ்ட்ராலின் அளவை அதிகரிக்க உதவுகின்றது. அதாவது கொலஸ்ட்ரால், கெட்ட கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால் உங்கள் உடலில் அதிகமாக இருந்தால் நிறையவே சிரிக்க தெரிந்து கொள்ளுங்கள், சிரிக்க பழகிக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக எங்களது குட் கொலஸ்ட்ராலின் தன்மையை அதிகரித்து பேட் கொலஸ்ட்ராலின் தன்மையை குறைத்துக் கொள்ளலாம். டென்ஷன் ஆகுவதை தடுக்கின்றது. சிரிக்க தெரிந்தவர்கள் டென்ஷன் ஆகும் தன்மை மிக மிக குறைவாகத்தான் காணப்படுகின்றது. நோய் எதிர்ப்பு சக்தியை பயங்கரமாக அதிகரிக்க இந்த சிரிப்பு உதவுகின்றது. நோய் எதிர்ப்பு யாருக்காவது குறைவாக இருந்தால் அல்லது நோய் எதிர்ப்பு சக்தியை நான் அதிகரிக்க வேண்டுமானால் நிறைய காமெடி ப்ரோக்ராம்ஸ் பாருங்கள். அதே போல் மனம் விட்டு சிரிப்பதை நீங்கள் அதிகரித்துக் கொள்ளுங்கள். நோ வலி, அதாவது பெயின், இந்த பெயின் டிரான்ஸ்மிட்டர்களை பெயின் அதிகமாக இருக்கும் தட்பத்தில், அதாவது உடலில் எந்த பகுதியிலும் நாங்கள் பெயின் வலிகள் வரலாம். இந்த வலியின் தன்மையை கூட குறைப்பதற்கு இந்த சிரிப்பு உதவி புரிகின்றது. வித்தியாசமாக யோசிக்கும் தன்மையை இந்த சிரிப்பு ஏற்படுத்துகின்றது. கிரியேட்டிவிட்டி என்று சொல்வோம். இந்த சிரிக்க தெரிந்தவர்கள் வித்தியாசமாக மாறி யோசிக்கும் தன்மை அளவுக்கு அதிகமாக இருக்கும். நல்ல ஹார்ட் இருக்க வேண்டுமாயின் நல்ல சிரிக்க தெரிந்திருக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். அதாவது ஹார்ட் டிசீஸ் வராமல் இந்த சிரிப்பு எங்களை பாதுகாக்கும்.
சிரிப்பதால் எம் உள்ளிருக்கும் உறுப்புகள் செம்மையாக வேலை செய்வதாக ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. அதாவது டீடாக்ஸ் என்று கூறுகின்றோம். இந்த டீடாக்ஸ் செம்மையாக செயற்பட வேண்டுமாயின் நன்றாக சிரிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். மலச்சிக்கல் வருவதில்லை. முதலில் டீடாக்ஸ் என்று பார்த்தோம். அதைவிட இப்போது அளவுக்கு அதிகமாக இந்த கோவிட் கால பகுதியின் பின்னர் அளவுக்கு அதிகமானோர் இந்த மலச்சிக்கல் என்னும் புதிய வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கு நன்றாக சிரிக்க தெரிந்து கொள்ள பழகிக் கொள்வது சிறப்பாக இருக்கும். கன்சன்ட்ரேஷனை அதிகரிப்பதாகவும் அளவுக்கு அதிகமான ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. மெமரி பவர் கூடுவதாகவும் கூறுகின்றன. அதே போல் பிளட் பிரஷர் அதிகரிக்காமல் இந்த சிரிப்பு பாதுகாத்துக் கொள்கின்றது. நல்ல சிரிப்பவர்களுக்கு பிளட் பிரஷர் வருவதில்லை, டென்ஷன் ஆவதில்லை. அதனால் பிளட் பிரஷர் சீராக இருக்கும். அடுத்ததாக எதையும் தாங்கும் தன்மை எங்களில் ஏற்படும். நல்ல சிரிக்க தெரிந்தவர்களுக்கு எதையும் ஈஸியாக எடுத்து தனது ஜேர்னியை நன்றாக சீராக செயற்பட இந்த சிரிப்பு உதவி புரியும். நீங்கள் சிரிக்க மறந்து விட்டீர்களா அல்லது சிரிப்பதற்கு யோசிக்கின்றீர்களா? இன்றே நீங்கள் சிரிப்பதை ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல சிரிக்கும் நண்பர்களோடு சேருவதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல காமெடி பழக்கங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையும் சீரானது ஆரோக்கியமாக மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.